ஈசிஆர் பீச் பக்கத்தில் இடம் 4 கோடி. ஓஎம்ஆர் பீச் பக்கத்தில் இடம் 3 கோடி. ஆனால் பாருங்க, நம்ம பழவேற்காடு பீச் பக்கத்தில் இடம் வெறும் 2,85,000 மட்டும்தாங்க. பழவேற்காடு பீச்சை சுற்றி அப்படி என்னதாங்க இருக்குது? வாங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் பழவேற்காடு பீச், இன்னொரு பக்கம் பழவேற்காடு லைட் ஹவுஸ். இதுக்கு நடுவில் பழவேற்காடு போட்டிங் ஸ்பாட். நம்ம சைட்டில் இருந்து 2 கிலோமீட்டரில் பழவேற்காடு மார்க்கெட் போயிடலாம். 2 கிலோமீட்டரில் 400 feet Ponneri outer ring road வருது. 2 கிலோமீட்டரில் புகழ்பெற்ற பழவேற்காடு சர்ச் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு சுற்றுலாத்தலம் நம்ம பழவேற்காடு பீச்சில் இருக்குது. அந்த இடம் என்னன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம பழவேற்காடு பீச்சை சுற்றியும் 18 தீவுகள் இருக்குது. வீக்கெண்டை ரிலாக்ஸ் பண்ண சூப்பரான இடம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்த நீங்கள் மிஸ் பண்ணலாமா? கிளியர் டாக்குமெண்ட், ஒரு மாதத்தில் முழு பணம் செலுத்துபவர்களுக்கு பத்திரப்பதிவு, தனி பட்டா முற்றிலும் இலவசமாக பண்ணித்தரோம். இன்னைக்கே பழவேற்காடு பீச் பக்கத்தில் ஒரு இடம் வாங்குங்க. வீக்கெண்டை உங்கள் குடும்பத்தோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஃப்ரீ சைட் விசிட்டுக்கு உடனே கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.